கம்ப்ளைண்ட் பண்ணா எந்த பள்ளிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க? இது வரைக்கும் கட்டண நிர்ணய குழு, தனியார் பள்ளிகள் அதிகமா கட்டணம் வசூலிக்கிறாங்களே, அதெல்லாம் சரி செய்வதற்கு கட்டண நிர்ணய குழு ஒரு தலைமையில ஒரு குழு அமைக்கணும்னு சொல்லியிருக்கோம். இன்ன வரைக்கும் அந்த குழு வந்து இந்த ஆண்டுக்கான அறிவிப்பு அறிவிச்சிருக்கா? தனியார் பள்ளிகள் கட்டணம் வசூலிக்கிறாங்க. ஒரு தனியார் பள்ளிகளை ஆய்வு செஞ்சிருக்கிறாங்களா? இல்லையே. அரசு அங்கீகாரம் இல்லாத பல தனியார் பள்ளிகள் செயல்பட்டு இருக்கு. அதோட விளைவு தான் மதுரையில, அதே போல வந்து தேனியில மாணவர்கள் தொடர்ச்சியா இறந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து தனியார் பள்ளிகள் எல்லாம் லாப வெறிக்காக செயல்படுது. தனியார் பள்ளிகளை ஆய்வு செய்வதற்கு இந்த தமிழ்நாடு அரசு ரொம்ப மெத்தன போக்கா இருக்கு. ஆகவே அனைத்து தனியார் பள்ளிகளிலும் ஆய்வு செய்யணும். அரசு அங்கீகாரம் இன்றி செயல்படும் அனைத்து தனியார் பள்ளிகளை இழுத்து மூடணும், அரசு ஆக்கணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. பிரதான கோரிக்கை என்னன்னா, தனியார் பள்ளிகள்ல நடக்கும் குளறுபடிகள், குறிப்பா அதிகமாக கட்டண வசூலிப்பு செய்த தடுத்து நிறுத்தணும் தமிழ்நாடு அரசு, உரிய முறையில் தடுத்து நிறுத்தணும் இந்திய மாணவர் சங்கம் கோரிக்கை வச்சு முதல் கட்டமா முற்றுகை போராட்டத்தை இந்திய மாணவர் சங்கம்.
ஒன்றிய அரசு, தமிழக அரசு, ஒன்றிய அரசு, தமிழக அரசு, கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை மதிக்காமல் செயல்படுகின்ற தனியார் பள்ளிகள் மீது தானே நடவடிக்கை நடவடிக்கை. முற்றுகை போர், முற்றுகை போர். தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? தனியார் பள்ளிகள், தனியார் பள்ளிகளின் கட்டண கொள்ளை, கட்டண கொள்ளை.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.